Hi, good evening. இன்றைக்கி டே எல்லாருக்கும் எப்படி போச்சு? இன்றைக்கி எப்பவும் போல் என்னோடய மார்னிங் ரொட்டீன் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் வந்து கார சட்னி, அதுக்கப்புறம் இட்லி தான் பண்ணணும்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சொல்லவே வேணாம், இந்த சம்மருக்கு இந்த மாவு நல்லாவே புளிச்சிருந்தது. ஸோ எப்பவும் போல் கேரட் இட்லி, ராகி இட்லி, ரவா இட்லி, அதுக்கப்புறம் கம்பு இட்லி எல்லாமே பண்ணியிருக்கேன். இந்த பீட்ரூட் இட்லி மேக்ஸிமம் என் பசங்க லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் இந்த ஸ்வீட்னஸ் வந்து நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அப்போவும் கேட்டாங்க கட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, நான் பிங்க் கலர் இட்லி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். ஸோ செர்லாக்லேருந்து இப்போ தான் பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு வந்து இட்லி ஊட்ட போகிறீங்க அப்படின்னா பீட்ரூட்டை வந்து நல்லா பாயில் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கோங்க. என் பசங்க நல்லா வளர்ந்துட்டனால நான் வந்து அப்படியே ராவாக ஒரு பீட்ரூட்டை வந்து பீல் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். ஸோ பிங்க் இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கார சட்னி வச்சு நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி என்னமோ அவங்க ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்ட மாதிரியே எனக்கு தோணலை. ஸோ அதனால் கேரட் ஜூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவசர அவசரமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு டென் மினிட்ஸில் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ எல்லா நேரமுமே அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நான் டம்ப் பண்ண மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ட மாதிரி தோணுச்சு. அதனால் நிறைய நட்ஸு, சீட்ஸ் எல்லாம் போட்டு பால் நல்லா காய்ச்சிட்டு கேரட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பூண்டு கார குழம்பு, வத்த குழம்பு மாதிரி தான் ட்ரை பண்ணேன். இந்த பூண்டு குழம்பு மேக்ஸிமம் நான் வச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு ரெண்டுக்குமே நான் பூண்டு வந்து அதிகமாக சேர்ப்பேன். ஸோ கொஞ்சம் டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கனால நான் அது பண்ணுறதே கிடையாது. பட் இன்றைக்கி வத்த குழம்பு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ நிறைய பூண்டு போட்டு நான் ரெடி பண்ணேன். வத்த குழம்பு வைக்கும்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுண்டை வத்தல், அதுக்கப்புறம் வடகம், அதுக்கப்புறம் இந்த வந்து மிளகு தக்காளி கீரையோட விதையெல்லாம் வந்து காய வச்சு கடையிலே வச்சுருப்பாங்க. அதை ஃப்ரை பண்ணி போடுறதெல்லாம் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பட் இதில் வந்து மெயினாக நம்ம அந்த காரக்குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய், அந்த வத்தல் போட்டு வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஈவினிங் அகெயின் நான் அந்த பீட்ரூட்டை தான் ஆயுதமாக எடுக்க வேண்டிய ஆயிடுச்சு. ஏன்னா அப்படின்னா இன்றைக்கி வந்து பீட்ரூட்டில் வந்து புட்டிங் மாதிரி நான் பண்ணேன். ஆக்சுவலி பசங்க வந்து ஜெல்லி புட்டிங் ரெண்டுமே ஒரே மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கலரை வந்து நம்ம வெளியில் வாங்கவும் முடியாது, அதே டைம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். வேறு வழி இல்லை, பீட்ரூட்டை தான் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த டிஷ் இந்த இந்த இதெல்லாம் நான் வந்து ஒரு மேக்ஸிமம் சம்மருக்கு வந்து போன சம்மருக்கு பண்ணது. இந்த ஜெல்லி, இந்த ஐஸ்கிரீம் ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் இதெல்லாம். ஸோ இந்த டைம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச அந்த ஜெல்லி, அதுக்கப்புறம் மில்க் புட்டிங்கும் தனியாக ரெடி பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுத்தேன். ரொம்ப கிளாஸியாக அழகாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ பண்ணி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், அவங்க வர்றதுக்கு முன்னாடி. ஸோ வந்ததுக்கப்புறம் ரெண்டு பவுலில் வச்சு கொடுத்தேன். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. கடையில் தான் வாங்கி தர மாட்டுறாங்க, வீட்லையாவது செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக அவங்களுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு கிச்சனில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்காக எக்ஸ்ட்ரா டூ ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ட தப்பே கிடையாது. பட் நான்லாம் முன்னாடி வந்து ரொம்ப லேசியாக இருப்பேன், என்னோடய ஹெல்த் விஷயத்தில் இருந்தாலும் சரி, வீட்டிலனாலும் சரி. பட் இப்போ தான் நானே அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறத விட எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் கிச்சனில் நின்றுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து லஞ்சு சாரி டின்னருக்கு வந்து அவங்களுக்கு வந்து பட்டர் சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு ராஜஸ்தானி கார்லிக் சட்னி தான் ரெடி பண்ணேன்.